இப்போ நான் வந்து இவ்வளோ நாள் இல்லாத மாதிரி இன்றைக்கி நான் நாள் இருக்கேங்க. ஏன்னா இவ்வளோ நாள் முகத்துக்கெல்லாம் பவுட்ரு அடித்தது இல்லை. ஒரு நாள் மட்டும் திருநீறு பூசியிருக்கேன், விபூதி. இன்றைக்கி பவுட்ரு அடிச்சிருக்கேன். சரி, எப்படி சூப்பராக இருக்கான்னு பார்க்கட்டும்னு தான் பவுட்ரு அடித்து பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ இப்போ பள்ளி படிப்பை முடிஞ்சதையும் நம்ம காலேஜு கல்லூரி படிப்பு இல்லைன்னா பட்டய படிப்பு, அது மாதிரி தொழில் ஏதாவது தொழில் படிப்பு படிப்போம். அப்போ வந்து ஒரு பொண்ணுங்களை பார்ப்போம், அது அழகாக இருக்கும். ஏன்னா பார்க்க பொண்ணுங்க அழகாக தான் இருக்கும். அது மாதிரி பொண்ணுங்க நம்மளை பார்க்கும்போதும் அழகாக தான் இருக்கும். ஆனால் அழகாக இருக்குன்னு அதுக்காக போய் நம்ம அந்த பொண்ணை லவ் பண்ணிட முடியாது. ஏன்னா அதுக்கும் விருப்பம் இருக்கணும், நமக்கும் விருப்பம் இருக்கணும். ஏன்னா நம்ம விரும்பி அந்த பொண்ணு அழகாக இருக்குது, எப்படியா இருந்தாலும் அந்த பொண்ணை நம்ம கட்டிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பொண்ணும் நம்ம மேலே ஆசைப்பட்டால் தான் நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியும். லவ்வுங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் வந்தால் பத்தாதுங்க, ரெண்டு பேருக்கு வரணும். ஒருத்தர் மட்டும் நீங்கள் மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்து, அதாவது பசங்க மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்து அப்படி அந்த பொண்ணை கட்டி போடணும்னு அப்படி நினைக்கக்கூடாது. அந்த பொண்ணுக்கும் சரி உங்கள் மேலே விருப்பம் இருக்கணும், சரி ரைட்டு ஏதாவது தொழில் அமையோட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கணும். நீங்கள் மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்து நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அது தப்பான வேலை. சரி அந்த பொண்ணு சரி நீ என் கூடமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா விட்ருங்க. அது பின்னாடி போய் அது பேசாம விட்ருங்க. ஏன்னா பொண்ணுங்க ஒரு பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு பார்த்துக்கலாம். அது மாதிரி சில பொண்ணுங்க நம்மளை பற்றி நினைக்கும், சரி அவர் நல்லா இருக்கார் பார்க்க அழகு. ஏன்னா ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு விதத்துலேயும் அழகாக இருப்பான். ஒருத்தருக்கு அழகாக தெரியும், இன்னொருத்தருக்கு அழகு இல்லாமல் இருக்கும். அது மாதிரி பொண்ணுங்களும் ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு பொண்ணுங்களும் அழகாக தான் இருக்கும். அது அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி அவங்க பார்வையை பொறுத்தது. சரி, அது முக்கியம் கிடையாது. முதல்ல கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் குடும்பம் நல்லா இருக்கணும், அதான் மெயினு. இல்லை நம்ம சொந்தக்காரங்குள்ளே பார்த்துக்குறோம் அப்படின்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதுக்கு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அதான் படிப்பு முடிச்சுட்டு தாங்க இதை பார்க்கணும். சும்மா பள்ளி பருவத்திலே பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அது வந்து வாழ்க்கை அதுலேருந்தே ஆரம்பமாகி ரெண்டு பேரும் படிக்க போய்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் ரொம்ப அவதிப்படக்கூடாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து அப்பா அம்மாவை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா எங்கேயாவது கடன் வாங்குற மாதிரி போயிடும். அது வந்து சிக்கலில் முடிஞ்சிருங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பொண்ணை அவங்க அப்பா அம்மா பெற்று வளர்க்குறாங்கன்னா சரி நம்ம பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வேலைக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அங்கே கணவன் வீட்டில் போய் நல்லா இருக்கணும், மருமகன் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு அப்பா அம்மாவும் பையனை பற்றியும் நல்லா நினைப்பாங்க. சரி பையனை நல்லா படிக்க வைக்கணும், எங்கேயும் சுற்ற விட்றக்கூடாது, நல்லா படிக்க வச்சுட்டு நல்லா வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணும். அது மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுக்கும் ஒரு மனசில் ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப வீணடிச்சிடாதீங்க. அதாவது சரி ஒரு பொண்ணு கிடைக்கலனா போடா அப்படின்னு விட்றக்கூடாது. சரி ஒரு பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு கிடைக்கும், அது பேசாத விட்ருங்க, விட்டு தள்ளிடுங்க. அது மாதிரி சரி உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் அது கூட பேசவே கூடாது, அவ்வளோதான். பொண்ணுக்கு ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் வந்து விட்டுட்டு வாழ்க்கையும் போச்சு இப்படி அலையக்கூடாதுங்க. அதாவது பொண்ணுங்க ஒருத்தர் படித்தா நல்லா பொண்ணுங்க படிச்சிருக்கும், ஆனால் ஒரு சாதாரணமாக அந்த பொண்ணு படித்ததை விட கீழே உள்ள மாப்பிள்ளைய கட்டிக்கும். அது ஏன் கட்டிக்குது? சரி நம்ம படிச்சுட்டோம் ரைட்டு, அவங்களால முடியல, சரி நம்ம சம்பாதிக்கிறாரு, சரி நமக்கு வந்து ஓரளவு குடும்பம் ஓடுனா போதும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணு கட்டிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி படி படிக்காதவன் படித்த பொண்ணையும் கட்டுறது உண்டு, படித்த பொண்ணு படிக்காத ஆளையும் கட்டுறது உண்டு. சரி ரைட்டு ஓரளவு வாழ்க்கை ஓடுனா போதும் அப்படின்னு கட்டுவாங்க. அது மாதிரி ரொம்ப பொண்ணு நல்லா படிச்சிருக்கும், அதுக்கு மேலே படிக்க முடியாது, ரொம்ப ஏழ்மையில் இருக்கும், ஆனால் அதை யாரும் கேட்க மாட்டாங்க. அதை ஒருத்தர் படிக்காதவனும் போய் கேட்பான். படிக்கும்போது சரி ரைட்டு நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு அந்த பொண்ணுங்களும் கட்டிக்கும். ஏன்னா அதை நம்பிக்கையோடு சரி கட்டிக்கிட்டு நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு கட்டிக்கிங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் இருக்கணும். படிப்பு பொருத்தமா? படிப்பு பொருத்தம் ஒன்று, அடுத்தது படிப்பு வந்து அது அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்தது. ஒருத்தர் படிச்சிருக்கலாம், ஒருத்தர் படிக்காமல் இருக்கலாம், ஒருத்தர் மேலே படிச்சிருக்கலாம், ஒருத்தர் கீழே படிச்சிருக்கலாம். ஆனால் குடும்பம் நல்லா ஒன்று, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தணும். அப்புறம் வந்து ஒரு பக்கம் நீங்கள் போகிறீங்கன்னா வரீங்கன்னா சரி அது பொண்ணு மாப்பிள்ளையாக தான் இருக்கும் அப்படின்னு ஓரளவு பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு இருக்கணும். ஏட்டிக்கு போட்டியே இருக்கக்கூடாது. அதாவது பொண்ணு குட்டியாகவும் மாப்பிள்ளை வளர்த்தியாகவும் அது மாதிரி பொறுத்தளவு ஓரளவு எல்லா பொருத்தமும் ஓரளவு கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் கல்யாணம் பண்ணலாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நலமுடன் வாழ்க. வாழ்த்துக்கள்.